திருச்சியில் நலிந்த இசைக்கலைஞர்களுக்கு நிவாரணம் வழங்கி உதவிய பேட்டரி ராஜ்குமார். திருச்சி கொரோனா ஊரடங்கு காரணமாக திருச்சியில் உள்ள நிறைந்த இசைக்கலைஞர்களுக்கு 200 பேருக்கு நிவாரண உதவிகளை காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாநில துணைத் தலைவர் பேட்ரிக் ராஜ்குமார் வழங்கினார். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ராகுல்காந்தியின் 51வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த வகையில் காங்கிரஸ் கட்சியின் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திருநாவுக்கரசர் வழிகாட்டுதலின்படி சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவர் பேட்ரிக் ராஜ்குமார் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகின்றார். திருச்சியில் உள்ள 6 காப்பகங்களுக்கு அரிசி, பருப்பு, கொண்டைக்கடலை, சமையல் எண்ணெய், சர்க்கரை உள்ளிட்ட நிவாரண உதவிகளை அவர் வழங்கினார். ராகுல்காந்தியின் பிறந்தநாள் விழாவின் தொடர்ச்சியாக இன்று கொரோனா ஊரடங்கு காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள நலிந்த இசைக்கலைஞர்களுக்கு நிவாரண உதவிகளை பேட்ரிக் ராஜ்குமார் வழங்கினார். திருச்சி எடமலைப்பட்டி புதூர் குழந்தை ஜேசு ஆலய திருமண மண்டபத்தில் ஊரடங்கின் காரணமாக வாழ்வாதாரத்தை இழந்த இசைக்கலைஞர்களுக்கு சமூக வலைதளங்களில் இசை புரட்சியை நடத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்களுக்கு தலா 500 ரூபாய் மதிப்புள்ள மளிகைப் பொருட்களை காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாநில துணைத் தலைவர் ராஜ்குமார் வழங்கினார். நிகழ்ச்சியில் பார்வையற்ற இசைக்கலைஞர்கள் உட்பட 200 பேருக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆதி பகவான் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலரும் காங்கிரஸ் கட்சியின் இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவு துணைத் தலைவருமான கீர்த்தனா ஆகாஷ், காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், கலைப்பிரிவு மாநில துணைத் தலைவர் பெஞ்சமின் இளங்கோவன், ஆங்கில அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினர் சந்திரன், மாநில துணைத் தலைவர் மன்சூர் அலி சிகரம், பல்நோக்கு சேவை மைய இயக்குநர் சுரேஷ், காங்கிரஸ் கட்சியின் மகளிரணி ஷீலா மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், இசைக்கலைஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எண்ணானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த எண் மூலமாக உங்களது தாராள உதவிகளை எங்களுடைய இந்த இசை கலை.